ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. அன்பர்களே, நண்பர்களே, Sunlight Astro YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். குரு பெயர்ச்சி பலன்களாக இந்த மே மாதம் முதல் வருகின்ற மே மாதம் வரை, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரை குரு பெயர்ச்சி பலன்கள் யாருக்கு, எந்த ராசிக்கு என்று கேட்டீர்களானால் கடகராசிக்கு. கடகராசி அதிபதி சந்திரனாகிறார். கடகராசிக்கு பதினோராம் இடமான ரிஷபராசியில் குரு அமர்ந்திருக்கிறார். குரு அவ்வாறு ரிஷபராசியில் அமர்ந்து அங்கிருந்து ஐந்தாம் பார்வையாக கடகராசிக்கு மூன்றாம் இடத்தையும் கடகராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் கடகராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். என்னதான் குரு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் பார்வை கொடுக்கும் இடத்திற்கு பலம் அதிகம். பார்வை கொடுக்கும் இடம் ராசிக்கு என்ன ஆதிபத்தியம் வருகிறதோ அந்த ஆதிபத்தியம் சுபிட்சமாகும். அந்த வகையில் கடகராசிக்கு மூன்றாம் இடத்தையும் கடகராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் கடகராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். தைரியஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம் மூன்றாம் இடம், பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் ஐந்தாம் இடம், களத்திரஸ்தானம் வாழ்க்கை துணைவின் ஸ்தானம் ஏழாம் இடம். இந்த மூன்று இடத்தையும் குரு பார்வையிடுகிறார். இந்த குரு பெயர்ச்சினால் கடகராசிக்கு என்ன பலன்? கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் நான்கு பாதங்கள், ஆயில்யம் நான்கு பாதங்கள். இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் தனித்தனியே பலன்களை பார்ப்போம். முதலில் புனர்பூச நட்சத்திரம். புனர்பூசம் நான்காம் பாதம் என்று கொண்டோமானால் அந்த ஜாதகர் புனர்பூச நட்சத்திரம் கடகராசியில் பிறந்த ஜாதகர் அவர் பிறக்கும் தருவாயில் குறைந்தபட்சம் ஒரு மூன்று வருடங்கள் குரு பகவானின் இருப்பில் பிறந்திருப்பார்கள். புனர்பூச நட்சத்திரம் குரு பகவானின் நட்சத்திரம். சனி தசை ஒரு பத்தொன்பது வருடம், பத்தொன்பது மூணு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு வயது முதல் கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது வயது வரை இருபத்தி ஒன்பது வயது முதல் கிட்டத்தட்ட, அதாவது நான் சொல்வது என்னவென்றால், புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் மூன்று வருடங்கள் என்று வைத்து கொண்டோமானால் அடுத்து வரக்கூடியது சனி பகவானுடைய திசை பத்தொன்பது வருடம். பத்தொன்பது ஒரு மூன்று இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தொன்பது வயது வரை புத திசையில் இருப்பார் ஜாதகர். முதலில் அவர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள். கடகராசிக்கு புத திசை என்பது மூன்றுக்கு அதிபதியும் புதன்தான், விரையாதிபதியும் புதன்தான். அந்த திசை எவ்வாறு பயனளிக்கும் ஒரு கேள்வி உள்ளது. ஏனெனில் நூறு சதவிகிதம் ராசியாதிபதி சந்திரனாக வருவதால் கடகராசிக்காரர்களுக்கு புதன் திசை அவ்வளவு சாத்தியப்படாது, அவ்வளவு பயனளிக்காது. ஒன்று, புதன் கெட்டிருக்க வேண்டும், அல்லது புதன் மறைந்திருக்க வேண்டும், அல்லது ஏதாவது ஒரு சுபக்கிரகங்களோட சேர்ந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தால் கூட நன்றாக இருக்கும். அல்லது ஏழாம் இடத்தில் இருக்கலாம், மனைவினால் அனுகூலம், இது போன்ற அமைப்பில் இருப்பார்கள் ஒரு நடுத்தர வயது உடையவர்கள். அவர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தோமானால் கண்டிப்பாக ஓரளவு ஏற்கனவே கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனியின் பிடியில் வேறு இருக்கிறார்கள். எனவே ஓரளவு நன்றாகவே இருக்கும். ஏனெனில் இப்பொழுது கோச்சார ரீதியாக புதன் கடகராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அவரவர்களுடைய சொந்த ஜாதகத்தில் புதன் எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார் என்பதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். பொதுவாக அஷ்டம சனி அதனுடைய தாக்கத்தை கொடுத்தே தீரும். ஆனால் இன்னும் ஒன்றும் பெரிய அளவில் ஒரு ஒரு வருடம் ஒன்னேகால் வருடங்கள் இருக்கிறது சனியினுடைய தாக்கம், அஷ்டம சனியினுடைய தாக்கம். இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி பலன் ஓரளவு ஆதரவு அளிக்கிறது, ஆறுதல் அளிக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு அனைத்து வகையிலுமே. ஏனெனில் சுபர் என்று சொல்லக்கூடியவர் குரு பகவான், ராசியாதிபதி சந்திரன் என்று சொல்லக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் சுபர்.
அதை தவிர சந்திரன் நாள்கோள் ஆகிறது. அதனால் இருபத்தேழு நாட்களுக்கு ஒரு முறை குரு குரு பகவானுடன் சேர்ந்தே ஆக வேண்டும் சந்திரன். அவ்வாறு இருப்பதால் சுப பலன்களையே ஐம்பது சதவீதத்திற்கு மேல் கடகராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரையில். சுப பலன்கள் என்றால் என்ன? மூன்றாம் இடத்துக்கு பார்வை என்று சொன்னேன். மூன்றாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம். எந்த ஒரு காரியத்தையும் தைரியத்துடன் செயல்படுவது, எதிரிகள் இருந்தால் தைரியத்துடன் எதிர்த்து நிற்பது, சகோதர பிரச்சனைகள் இருந்தால் தீர்ந்துவிடும், பங்காளிகள் சண்டை சச்சரவுகள், பாகப்பிரிவினை, சொத்து வில்லங்கம் போன்றவை இருந்தால் தீர்ந்துவிடும், அதற்கு ஒரு விடை கிடைத்துவிடும். கோர்ட்டு கேஸு வழக்கு போன்ற வழக்குகளில் போன்ற விஷயங்களில் தங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்துக்கள் வந்து சேரும், பண வரவு இருக்கும். வெளிநாடுகளில் மூலதனம் செய்திருப்பவர்களோ அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட துறையில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களோ அல்லது வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அடுத்த மே மாதத்திற்குள் நல்லதொரு முன்னேற்றத்தை நிச்சயம் அடைவார்கள் நாற்பது வயது வரை உள்ள கடகராசிக்காரர்கள். சரி, நாற்பதுக்கு பிறகு என்ன? நாற்பதிலிருந்து ஒரு ஏழு வருடங்கள் நாற்பத்தேழு வயது வரை கேது திசையை சந்திப்பார்கள் ஜாதகர்கள். அவ்வாறு நாற்பதிலிருந்து நாற்பத்தேழு வயது வரை உள்ளவர்கள் கேது திசையின் திசையில் இருப்பார்கள். அவர்களுக்கு குரு எவ்வாறு வேலை செய்யும்? மறைமுக எதிரிகள் இத்தனை நாட்கள் இருந்திருந்தால் அவர்கள் காணாமல் போய்விடுவார்கள், சமரசத்திற்கு வந்து விடுவார்கள். சிறிது மனநிலை சரியில்லாமல் இருந்தாலோ உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலோ கடகராசிக்காரர் ஒருவர், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், நாற்பதிலிருந்து நாற்பத்தேழு வயது வரை உள்ளவர்கள், அவர்களுக்கெல்லாம் ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையில் இந்த நேர காலங்கள் இந்த குரு பெயர்ச்சி பயனளிக்கும். வீட்டை பிரிந்து குடும்பத்தை பிரிந்து வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு வருமானம் பெருகும், தொழில் மாற்றம் ஏற்படும், இடம் மாற்றம் ஏற்படும், பொருள் வளத்துடன் நாடு திரும்புவார்கள்.
சில பேர் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலம் உபயோகமாக இருக்கும். வருகின்ற மே மாத மே மாதத்திற்குள் சென்று விடுவார்கள். அல்லது வெளிநாட்டில் வசிப்பவர்கள் குடும்பத்துடன் வந்து இணைந்து விட வேண்டும் என்று நினைத்த நினைத்தீர்களானால் கூட அதுவும் நிறைவேறும். தங்களுடைய எண்ணங்கள், தங்களுடைய செயல்பாடுகள், தாங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது நிறைவேறக்கூடிய நிலையில் குரு பகவான் வந்து அமர்ந்துள்ளார் கடகராசிக்காரர்களுக்கு. மறைமுகமாக பார்த்தோமானால் கடகராசிக்கு ஆறாம் அதிபதி ஆகிறார் குரு பகவான். ஆறாம் அதி ஆறாம் இடத்து அதிபதி என்றால் என்ன? சத்ருஸ்தானாதிபதி. சத்ருங்கள், எதிரிகள், தொல்லைகள், கடன்கள், வியாதிகள் போன்ற விஷயங்கள் இருந்தாலும் சந்திரனுக்கு உற்ற நண்பர் என்ற காரணத்தினால் மூன்று ஐந்து ஏழு என்ற சுப தன்மையான சுப பார்வை கடகராசிக்காரர் பெறுவதால் இந்த கடன் உபாதை, உடல் உபாதை, எதிரிகள் உபாதை மூன்று விஷயங்களிலிருந்தும் விடுபட்டு விடுவார்கள் கடகராசிக்காரர்கள் வருகின்ற மே மாதத்திற்குள். கடகராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் மேஷராசிக்குடைய செவ்வாய். அதேபோல் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கடகராசிக்கு ஐந்தாம் இடத்ததிபதி விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் பகவானை பொறுத்தவரை நூறு சதவீதம் சுபர் கடகராசிக்காரர்களுக்கு. தற்போது கடகராசி சரியாக மேஷராசியில் சொந்த வீட்டில் ஆட்சி பலன் புரிந்து வருகிறார். சரி, வியாபாரத்துறையை பற்றி பேசும்பொழுது வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் பத்தாம் இடத்தில் செவ்வாயும், தற்போது பத்தாம் இடத்தில் செவ்வாயும் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் குருவும் அமர்ந்திருப்பதால் சனி பகவானின் அஷ்டம ஸ்தான பலன்கள் இருந்து விடுபட்டு, பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு வருமானத்தை நோக்கி பயணம் செய்வார்கள் கடகராசிக்காரர்கள். கண்டிப்பாக வருமானம் பெருகும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு இரண்டு மூன்று உதாரணங்கள் சொல்லலாம். மூன்றாவதாக சொல்லப்போனால் கடகராசிக்கு ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய மகர ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை இருப்பதால் இதைத்தான் குரு பலன், குரு பார்வை என்று சொல்வார்கள். திருமணமாகாத இளைய சமுதாயத்தினருக்கு கண்டிப்பாக இந்த ஒரு வருடத்திற்குள் திருமணம் முடிந்துவிடும். இது ஒரு நல்ல விஷயம்.
பார்ட்னர்ஷிப் தொ பார்ட்னர்ஷிப் தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு அதீதமான லாபம் கிடைக்கும். பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் யாருடன் பார்ட்னர்ஷிப் டீல் வைத்துள்ள வைத்திருக்கிறார்களோ கண்டிப்பாக அவர்கள் லாபம் அடைகிறார்களோ இல்லை, கடகராசிக்காரர்கள் லாபம் அடைந்து விடுவார்கள், சந்தேகமில்லை. அது போன்ற நிலை மாறிவிடும். சில பேர் பார்ட்னர்ஷிப் தொழிலில் உள்ளவர்கள் தான் விலகிக் கொள்கிறோம், நீங்களே நடத்தி கொள்ளுங்கள் என்று உங்களிடமே தங்கள் தங்களுடைய தொழிலை ஒப்படைக்கக்கூடிய காலகட்டமும் வந்துவிடலாம். என்னதான் அஷ்டமத்தில் சனி பகவான் இருந்தாலும் கடனை ஏற்படுத்தி முயற்சியை தீவிரப்படுத்தி இந்த வருட இறுதிக்குள் உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுத்து விடுவார் குரு பகவான். எப்படி கணக்கு போட்டு பார்த்தாலும் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அதீதமான நன்மைகள் காத்திருக்கின்றன என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அவ்வாறு அதீதமான நன்மைகளை வாரி வழங்குவார் குரு பகவான் என்பதிலும் ஐயமில்லை. இரண்டாவதாக பூச நட்சத்திரம் கடகராசி. பூச நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவர்கள் சனியினுடைய சனி பகவானுடைய சார பலத்தை பெற்று பிறந்திருப்பவர்கள். பூச நட்சத்திரம் சனி பகவானின் சாரம் பெற்ற நட்சத்திரம். புனர்பூச பூச நட்சத்திரம் ஒரு இரண்டாம் பாதம் என்று வைத்து கொண்டால் கூட பன்னிரெண்டு வருடங்கள் பதிமூன்று வருடங்கள் சனி பகவான் திசை, அதன் பிறகு புத திசை பதிமூன்று பதினேழு முப்பது, ஒரு முப்பதிலிருந்து முப்பத்தேழு வயது வரை உள்ளவர்கள் கேது திசையில் இருப்பார்கள். அவ்வாறு கேது திசையில் இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தினர் முப்பதிலிருந்து முப்பத்தேழு வயது வரை இருக்கக்கூடியவர்கள் திருமணமாகவில்லை என்றால் கண்டிப்பாக திருமணமாகிவிடும். ஒருவேளை சில பேர் டைவர்ஸ் ஆகி விவாகரத்தாகி இரண்டாம் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களாக இருந்தால் கூட அவர்களுக்கு கூட திருமணம் முடிந்துவிடும், சொல்ல முடியாது. அதுபோன்ற அமைப்பில் குரு பகவான் மிக அருமையாக அமர்ந்திருக்கிறார். தொழிலை பொறுத்தவரையில் பூச நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு தற்போது அஷ்டம சனி நடந்து கொண்டிருப்பதால் குரு பகவானின் அற்புதமான பலன்கள் ஒரு ஐம்பது சதவீதம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதீதமான கெடுதல்கள் கிடையாது, கெடுப்பதற்கு வாய்ப்பு கிடையாது, அதில் சந்தேகமில்லை.
சனி பகவானின் அருள் பெற்ற பூச நட்சத்திரக்காரர்கள், கடகராசியில் பிறந்தவர்கள் இந்த ஒரு வருடத்திற்கு ஒரு சிறிய வழிபாடு, ஒரு எளிய வழிபாடு அனைவரும் சொல்வதுதான். இந்த ஒரு வருடம் வரையில், அடுத்த மே மாதம் வரையில் பிரசித்தி பெற்ற சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு வாரத்திற்கு ஒரு முறை வியாழக்கிழமை தோறும் வழிபட்டு வரவும். தங்கள் இஷ்டப்படி வழிபடலாம். இரண்டாவதாக, அதே வியாழக்கிழமைகளில் கோமாதா என்று சொல்லக்கூடிய பசுவிற்கு முதல் நாளே ஊற வைத்த பச்சரிசியை ஆற வைத்து ஒரு கால் கிலோ வெல்லம் கலந்து வாழை இலையில் வைத்து வந்தீர்களானால் தங்களுக்கு தன கடாட்சம் கூடும், லக்ஷ்மிகரம் அதிகமாகும், குடும்பத்தில் தடைகள் விலகும், பிரச்சனைகள் ஓயும், கடன்கள் தீரும். ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்து வாங்க வேண்டும் என்று முயற்சி கொண்டு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நடந்துவிடும். மனை வாங்கி போட்டிருக்கிறோம், வீடு கட்ட முடியவில்லை, கடன் கிடைக்கவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு கடன் கிடைத்து அல்லது லாபம் கிடைத்து அல்லது தொழில் வளமாகி சொந்த வீடு கட்டிவிடுவீர்கள். இந்த இரண்டு விஷயத்தை கண்டிப்பாக செய்து வரவும் பூச நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரர்கள். சரி, திருமணமாகி குடும்பத்தில் இருப்பவர்கள், திருமணமாகி குழந்தை குடும்பத்தில் இருப்பவர்கள், குழந்தைகள் ஆண்களாக ஆண் குழந்தைகளோ பெண் குழந்தைகளோ படித்து கொண்டிருப்பார்கள், ஒரு கல்லூரி படித்து கொண்டிருப்பார்கள். அதுபோன்று இருக்கக்கூடியவர்களுக்கு பொருளாதார வளம் பெருகும். தங்கள் பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். தங்கள் பிள்ளைகளை மேற்படிப்பு படிக்க வைக்கலாம், திருமணம் செய்து கொடுக்கலாம், மேற்கொண்டு படிக்க வைப்பதற்காக வெளிநாடுகளுக்கு அனுப்பலாம் அல்லது வெளியூர்களுக்கு அனுப்பலாம், மேற்படிப்பு படிக்க வைக்கலாம். இது போன்ற வசதிகள் யாவும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கூடி வரும். இதே பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை திருமணமே நடக்கவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு முப்பது வயதாகிறது, முப்பத்தோரு வயதாகிறது, ஆணோ பெண்ணோ இருந்தால் உறுதியாக இந்த ஒரு வருடத்திற்குள் வருகின்ற மே மாதத்திற்குள் திருமணமும் முடிந்துவிடும்.
ஆனால் ஒரே ஒரு முறை திருமணம் ஆகாதவர்கள் மட்டும் சொல்லிக்கொள்கிறேன், கடகராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, கடகராசியில் பிறந்தவர்கள் இந்த ஒரு வருடத்திற்குள் இன்னும் திருமணம் ஆகவில்லை என்று இருப்பவர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், ஒரே ஒரு முறை திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு சென்று பௌர்ணமி அன்று சென்று அந்த திருமலையில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளை தரிசனம் செய்து அங்கப்பிரதட்சணம் செய்து திரும்பினீர்களானால் தங்களுக்கு திருமண பிராப்தி கூடி வரும், திருமணம் முடிந்துவிடும். இவ்வளவு சுப பலன்களை கொடுக்கக்கூடிய அளவில்தான் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள். பரிகாரத்திற்காக அதிகம் செலவிடுவது, அந்த பரிகாரம் செய்வது, இந்த பரிகாரம் செய்வது, பூஜை செய்வது, புனஸ்காரம் செய்வது, இதெல்லாம் பயனளிக்காது. குரு பகவான் நேரடியாக தங்களுடன் தங்களுடைய ராசிக்கு நண்பராவார், தங்களுடைய ராசிக்கு நன்மையே செய்வார். பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அவ்வாறு இருக்கும் பொழுது தங்களுடைய ராசிக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கக்கூடிய இடம் திருமலை திருப்பதி. அங்கு சென்று ஒரே ஒரு முறை பௌர்ணமி அன்று சென்று வழிபட்டு வாருங்கள். முடிந்தால் அங்கப்பிரதட்சணம் செய்து வாருங்கள், அற்புதமாக இருக்கும். மூன்றாவதாக இறுதியாக ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு என்ன பலன், எவ்வாறு இருப்பார், எவ்வாறு வேலை செய்வார் குரு பகவான் என்று பார்த்தோமானால், ஆயில்ய நட்சத்திரம் என்பது புதன் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே சற்று யோஜனையிலே மூழ்கியிருப்பார்கள், யோசித்து கொண்டே இருப்பார்கள். அனைத்து விஷயங்களையும் செய்ய தெரியும், ஆனால் செய்ய மாட்டார்கள், தயங்குவார்கள். முடிவு முடிவு எடுப்பதில் தாமதிப்பார்கள், தடைகள் வரும். அவ்வாறு தான் அவர்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கும். இள வயதிலேயே பெற்றோர்களை இழந்திருப்பார்கள் சில பேர். சில பேர் இள வயதில் வீட்டை விட்டு பிரிந்து பெற்றோர்கள்ட்ட பெற்றோரை விட்டு பிரிந்து தனியே வாழ்ந்து வருவார்கள் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சில பேர் திருமணம் முடிந்திருக்கும், இரண்டு மூன்று வருடங்கள் திருமண வாழ்க்கையை நடத்தியிருப்பார்கள், விவாகரத்தில் போய் முடிந்திருக்கும்.
சில பேர் வீட்டை மறந்து குடும்பத்தை மறந்து இள வயதிலேயே வெளிநாட்டில் சென்றிருப்பார்கள். பத்து வருடங்களாக வெளிநாட்டிலேயே வசிப்பார்கள். இன்னும் திருமணம் நடந்திருக்காது. இது போன்ற சின்ன சின்ன சோதனைகளை ஒரு பதினைந்து பதினாறு வயதிலிருந்தே சந்திக்க ஆரம்பித்து விடுவார்கள் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இது உறுதி. இதனால் மன தொய்வு ஏற்பட்டு மன தாக்கம் ஏற்பட்டு அது டிப்ரெஷனாக கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டு ஆயில்யம் நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு. டிப்ரெஷன் என்றால் மன அழுத்தம். தன்னிச்சையாக முடிவெடுக்க தெரியாது. சோதனைகளை எதிர்கொள்வதில் தைரியம் இருக்காது. தோற்றுப்போவோமோ என்று பயப்படுவார்கள். வெளியில் தைரியசாலிகளாக தெரியும், ஆனால் மனதிற்குள் மிகவும் பயப்படக்கூடியவராக இருப்பார்கள். இது போன்ற குணநிலை குணநலன்களை கொண்ட ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும்? புத தசை பிறக்கும்போது புத தசை இருந்திருக்கும். அதன் பிறகு கேது தசை. புதன் தசை பதினேழு வருடங்களில் தங்களுடைய பாதத்தை பொறுத்த பொறுத்து பொறுத்து வருடங்கள் மாறுபடும். இருப்பு வருடங்கள் பதினோரு பன்னெண்டு வருடங்கள் இருந்தால் கூட ஒரு ஏழு வருடங்கள் கேது தசை, பத்தொம்போது இருபது வருடத்திலிருந்து சுக்கிரதசை நடந்து கொண்டிருக்கும் சில பேருக்கு. சுக்கிரதசை இருபது வருடம், இருபது வயதிலிருந்து நாற்பது வயது வரை சுக்கிரதசையில் இருப்பார்கள் கடகராசிக்காரர்கள். அதுதான் சிக்கலே. கடகராசிக்காரருக்கு சுக்கிரனை பொறுத்தவரையில், சுக்கிர தசையை பொறுத்தவரையில் பாதக திசை. சந்திரனும் சுக்க சுக்கிரனும் பரம விரோதிகள், ஒருவருக்கொருவர் பரம விரோதிகள். ராசியாதிபதி சந்திரனை பெற்ற தாங்கள் சுக்கிரதசையை சந்திக்கும் போது மிகவும் கடினமாக இருக்கும். சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் களத்திரக்காரகன். களத்திரக்காரகன் என்றால் என்ன? திருமண வாழ்க்கை. ஒரு ஆண் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவனாக இருந்தானால் இந்த இருபது வயதிலிருந்து நாற்பது வயது வரை சுக்கிரதசையை சந்திப்பவராக இருந்து இருப்பவர் என்று வைத்துக்கொள்வோம். அவருடைய திருமண வாழ்க்கை எவ்வாறு இருக்கும்? இவருடைய குணத்திற்கு நூறு சதவீதம் நேர்மாறான மனைவி அமைவார்கள். அவர்களை அவர்கள் கோபித்தாலும் சரி, சண்டையிட்டாலும் சரி, இவர்தான் சரி செய்து கொண்டு போ கொண்டு போக வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் பிரிவு ஏற்பட்டுவிடும். ஆனால் தான் சொன்னேன், சில பேருக்கு விவாகரத்து ஏற்பட்டுவிடும் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி அன்பர்களுக்கு. எனவே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான மகர ராசியை ச பார்ப்பதால் விவகாரத்தில் இருப்பவர்களுக்கு மீண்டும் ஒரு விவாகம் நடைபெறும். திருமணமே ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடைபெறும், சந்தேகமில்லை. அவ்வாறு ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்து சோதனையை எதிர்கொள்ளும் நபர்கள் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று புரிந்து கொள்ளுங்கள். புதனுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்த தாங்கள் சந்திரனுடைய சம்பந்தத்தை பெறுவதால் நரசிம்ம பெருமானை அடிக்கடி போய் பார்த்து வாருங்கள். லக்ஷ்மி நரசிம்மரை அடிக்கடி சென்று வழிபாடு செய்யுங்கள். பெருமாள் கோயிலில் உள்ள நரசிம்மரை தரிசனம் செய்யுங்கள். சற்று அபூர்வம்தான், நரசிம்மர் கோயிலை பார்ப்பது அபூர்வம்தான். எங்கு இருக்கிறாரோ முடிந்தவரை வருடத்திற்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ சென்று தரிசனம் செய்து வாருங்கள். தங்களுக்கு தைரியம் கூடும், பயம் விலகும், டிப்ரெஷன் குறையும், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சோதனைகள் மாறும், தடைகள் அகலும், எதிரிகள் தும்சமாகி விடுவார்கள், தொல்லைகள் குறையும், குடும்பத்தில் சுபிட்சங்கள் நிலவும், கணவன் மனைவி ஒற்றுமையுடன் இருக்கலாம். இவற்றையெல்லாம் பார்த்து கொள்ளுங்கள். சரி, இறுதியாக நாற்பது வயதிற்கு மேல் சுக்கிர திசை முடிந்து விடுகிறது, சூரிய திசை வந்துவிடும், அடுத்து சந்திர திசை, செவ்வாய். இவ்வாறு இருப்பவர்கள் நாற்பது வயதிற்கு மேல் ஒரு அறுபது வயது வரை இருப்பவர்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம், என்ன புரிந்து கொள்ளலாம் என்றால், நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் ஒரு அறுபது வயது வரைக்கும் உள்ளவர்கள் தங்களுடைய கடமையை இந்த ஒரு வருடத்திற்குள் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். திருமணமாகாமல் இருக்கக்கூடிய தங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த ஒரு வருடத்தில் திருமணத்தை முடித்து விடுங்கள், இல்லையேல் கஷ்டப்பட நேரிடும். இரண்டாவது, தாங்கள் ஏதேனும் பூர்வீக சொத்துக்கள் இருந்தால் தங்கள் பேரில் இருந்தாலோ தங்கள் மனைவி பேரில் இருந்தாலோ அதை உறுதி செய்து கொள்ளுங்கள், தக்க வைத்துக் கொள்ளுங்கள், விற்க வேண்டிய அவசியம் இருக்காது. மூன்றாவதாக, தான் சொந்தமாக சம்பாதித்த பணமாக இருந்தாலும் சரி, சொத்து சுகங்களாக இருந்தாலும் சரி, நகைகளாக இருந்தாலும் சரி, பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள். தங்கள் பெயரிலும் தங்கள் மனைவி பெயரிலுமோ கணவன் பெயரிலுமோ. நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்த ஒரு வருடத்தில் நாற்பத்தைந்திலிருந்து அறுபது வயது வரை இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டியது அவசியம். தங்கள் கடமையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். மூன்றாவதாக, தங்களுடைய சொத்துக்களையும் தாங்கள் வைத்திருக்கக்கூடிய அசையா சொத்துக்களோ அசையும் சொத்துக்களோ பாதுகாத்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். இதை தவிர தொழிலில் இருப்பவர்கள், தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள், வேலை செய்பவர்கள், அரசாங்க தொழில் அல்லது தனியார் தொழிலோ வங்கியிலோ வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பொருளாதார வளம் மிக மிக நன்றாகவே இருக்கிறது, யாதொரு சந்தேகமும் இல்லை. பொதுவாக கடகராசிக்காரர்களுக்கு நான் சொல்வது என்னவென்றால், ஒரு ஒன்பது வாரத்திற்கு, குறைந்தது ஒரு ஒன்பது வாரத்திற்கு இந்த பதிவை பார்த்த பிறகு ஒரு ஒன்பது வாரத்திற்கு ஏதாவது பிரசித்தி பெற்ற சிவன் கோயில், உங்கள் வீட்டருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து வாருங்கள் வியாழக்கிழமை தோறும். நிச்சயமாக நீங்கள் எந்த பிரச்சனைகளில் இருந்தாலும் விடுபட்டு விடுவீர்கள். இதுதான் இந்த குரு பெயர்ச்சி பலன்களிலிருந்து நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம். செய்து வாருங்கள். மற்றபடி அவரவர்களுடைய நட்சத்திரத்துக்கு தகுந்தாற்போல் நான் இதில் கூறியிருக்கிறேன், புரிந்து கொள்ளுங்கள். தங்கள் வாழ்வையும் தங்களுடைய எண்ணங்களையும் தங்களுடைய செயல்களையும் வளப்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் தங்களுக்கு அனைத்து விதத்திலுமே நன்மைகளையே செய்ய காத்திருக்கிறது என்பதை கூறிக்கொள்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் கடகராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.